தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் காவேரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற 51வது சிவன் தலம்தான் ஐயாறப்பர் திருக்கோவில். இக்கோவிலானது வட கைலாயம் என்றும் தென் கைலாயம் என்றும் இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு, வட கைலாயம் என்பது 10ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ராஜராஜ சோழ மன்னனின் பட்டத்தரசியான உலகமாதேவியாலும், தென் கைலாயம் பகுதியானது ராஜேந்திர சோழ மன்னனின் அரசியாலும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் கரிகால் சோழ மன்னன், ராஜராஜ சோழ மன்னன், சடையவர்மன், சுந்தரபாண்டியன், கிருஷ்ணதேவராயன் போன்ற சோழ மன்னர்கள் அனைவருமே திருவையாறு பகுதியுடன் தொடர்பு உடையவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவபெருமான் திருநாவுக்கரசருக்கு திருக்கைலாய காட்சி அளித்த இடம் இந்த புண்ணிய ஸ்தலமான ஐயாறப்பர் திருக்கோவில் என்பது இந்த கோவிலின் தனி சிறப்பு.